சட்டமன்ற தேர்தல் துவங்க இன்னும் மிக குறுகிய மாதமே உள்ள நிலையில் திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் தற்பொழுது சீட் கொடுப்பதில் சிக்கலை சந்தித்து வருவதாக கூறப்படுகிறது. இதனால் சில கட்சிகள் வெளியேறலாம் என கூறப்படும் நிலையில் டெல்லி பாஜக தலைமை அதிரடியான உத்தரவை தமிழக பாஜகவிடம் கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. திமுக கூட்டணியில் உள்ள பெரிய கட்சிகள் எல்லாம் குறைவான சீட்டை பெற்றுக்கொண்டு கட்சியின் அங்கீகாரத்தை இழந்து வருகிறது. ஒரு பக்கம் காங்கிரஸ், விசிகா போன்ற கட்சிகள் எல்லாம் நேரடியாகவே தங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை என புலம்பி வருகின்றன. இந்நிலையில்தான் திமுக கூட்டணியில் உள்ள விசிகாவை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வர பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அழைப்பு விடுத்துள்ளார். தமிழகம் தலைநிமிர தமிழரின் பயணம் என்ற பெயரில் தமிழக பாஜக பிரச்சாரம் செய்து வருகிறது. நேற்று பெரம்பலூர் மாவட்டத்தில் பேசிய நயினார் நாகேந்திரன், தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது தானாக உருவாகிய கூட்டணி. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழகத்திற்கு வந்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்தித்து பேசி தமிழகத்தில் திராவிட மாடல் ஆட்சி இருக்கக்கூடாது என்று இந்த கூட்டணியை உருவாக்கியிருக்கிறார். இது நயினார் நாகேந்திரன் உருவாக்கிய கூட்டணி கிடையாது, மேல்மட்ட அளவில் இயற்கையாக உருவாகிய கூட்டணி இது. ஆனால் thirumavalavan சொல்கிறார், இது விரும்பத்தகாத கூட்டணி என்று. நான் கேட்கிறேன், திமுக கூட்டணியில் இருக்கிறீர்களா? திமுக கூட்டணியில் சமூக நீதி எங்கே இருக்கிறது? வேங்கை வயல் பிரச்சனை என்ன ஆச்சு? திருமாவளவனால் சொல்ல முடியுமா? செல்வ பெருந்தொகையால் திமுக கூட்டணி சமூக நீதி கூட்டணி என்று சொல்ல முடியுமா? கனமழை காரணமாக செம்பரம்பாக்கம் ஏரி நிரம்பியது. அதை திறக்கும் விழாவிற்கு செல்வ பெருந்தகை அழைக்கப்படவில்லை. சமூக நீதி திமுக கூட்டணியில் இருக்கிறதா? கிடையாது. பிறகு ஏன் அந்த கூட்டணியில் இருக்கிறீர்கள்? வெளியே வரவேண்டியதுதானே. பாஜகவில் தான் சமூக நீதி இருக்கிறது. இந்தியாவில் ஜனாதிபதியாக தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த முர்மு அவர்கள் இருக்கின்றார். அப்துல் கலாமை ஜனாதிபதியாக ஆக்கி காட்டிய கட்சி பாஜக தான். எங்களுக்குள் பேதம் கிடையாது, இந்து இஸ்லாம் என்கின்ற பிரிவு பாகுபாடு கிடையாது. ஆனால் அதையெல்லாம் உருவாக்குபவர்கள் திமுக கூட்டணியில் உள்ளனர். தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாலியல் வன்கொடுமைகள் அதிகரித்துள்ளன, லாக்அப் மரணங்கள் நடந்திருக்கின்றன. இருபத்தி நான்கு லாக்அப் மரணங்கள் நடந்துள்ளது. ஆனால் இருபத்தி நான்காவது மரணத்திற்கு மட்டும்தான் முதல்வர் சாரி சொல்கிறார் என்று பேசினார். இதன் மூலம் திமுக கூட்டணியை உடைத்து ஆட்சி மாற்ற வேண்டும் என்பதில் பாஜக டெல்லி தலைமை உறுதியாக இருப்பதாகவும், திமுகவுக்கு எதிராக இருப்பவர்களை ஒன்றிணைத்து தேர்தலை சந்தித்து வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் விறுவிறுப்பாக செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. ஆனால் thirumavalavan தற்பொழுது வரை திமுக வெற்றி கூட்டணி என்று கூறி வெளியேற மாட்டோம் என உறுதியாக உள்ளார். டிசம்பர் மாத இறுதியில் திமுக கூட்டணியில் விரிசல் ஏற்பட வாய்ப்புள்ளதாக அரசியல் பார்வையாளர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர்.